மிக இளம் வயதிலேயே ஏறக்குறைய எல்லா பற்களையுமே இழந்துட்டு பல்லு கட்டுறதுக்காக நம்ம மருத்துவமனைக்கு நிறைய பேர் வராங்க. அவங்க வந்து சொல்றது என்னன்னா, டாக்டர் நான் பல கிளினிக்ல கேட்டு பார்த்துட்டேன், எனக்கு மேல் தாடையில எலும்பு மிகவும் குறைவா இருக்கு அப்படின்றதுனால இம்பிளாண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எலும்பு மிகவும் குறைவா இருந்தாலும் நவீன தொழில்நுட்ப முறைகள் மூலமா இம்பிளாண்ட் பொருத்தி நம்மளால ஃபிக்ஸடா பல்லு கொடுக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா வயது 35 தான். ஏறக்குறைய எல்லா பற்களுமே பலவீனமாகி ஆடிட்டு இருந்தது. இவங்களுக்கு நம்ம அந்த பாதிக்கப்பட்ட பற்களை எல்லாத்தையுமே எடுத்துட்டு டைட்டானியம் பர் அப்படின்ற தொழில்நுட்ப முறையில இவங்களுக்கு நம்ம இம்பிளாண்ட் பண்ணி ஃபிக்ஸடா பல்லு கொடுத்திருந்தோம். வழக்கமா ஆகுற செலவை விட இந்த டைட்டானியம் பாருக்கு கூடுதலா 40,000 செலவாகும். இவங்களுக்கு ஆன மொத்த சிகிச்சை செலவை இந்த திரையில நம்ம விளக்கி இருக்கோம்.